வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க சரம் சிரம் உபயம், இப்போ இந்த பன்னெண்டு பாவமும் பன்னெண்டு ராசிலையும் சேர்த்து பா நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா சரம் சிரம் உபயம் அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேஷமாக வரும், அது சரராசி. சரராசி நெருப்பு ராசி, ஆண் ராசி இப்படி சொல்ல சொல்லலாம். காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் சரராசியாக வருது. ரிஷபம் வந்து சிரராசியாக வருது. மிதுனம் வந்து அதாவது சரம் சிரம் உபயமாக வரும். மிதுனம் வந்து உபய ராசியாக வரும். அப்போ சரம் சிரம் உபயம் வரும்போது அப்போ சரத்திலிருந்து ஒரு கிரகம் நடத்துகிறான், க கிரகம் இருந்தால் என்ன, இது இது சிரத்திலிருந்து கிரகம் என்ன, உபயத்தில் கிரகம் இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு பலன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பன்னெண்டு பாவத்தை சுற்றி வாங்க, பன்னெண்டு பாவகம் பன்னெண்டு ராசி, அது எல்லாமே சரம் சிரம் உபயம் சரம் சிரம் உபயம் இருக்கத்தான் செய்யும். அப்போ சரத்தில் இருந்தால் என்ன, சிரத்தில் இருந்தால் என்ன, உபயத்தில் இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேசம் அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். காலப்புருஷன் எடுத்தும் பேசலாம், தனிப்பட்ட நபரோட லக்கணத்திலிருந்து சரம் சிரம் உபயம் பேசலாம், தனிப்பட்ட நபரோட ராசியிலிருந்து சரம் சிரம் உபயம் எடுத்து பேசலாம். பேசினா செய்க்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இப்போ சரம் அப்படி சொன்னபோது இப்போ சரம் சிரம் உபயம் சொல்கிறோம். சரத்தில் வந்து சரம் அசுவினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்தி நட்சத்திரம். கிருத்தி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இப்போ பாருங்களேன், சரம் சிரம் உபயத்தில் இந்த மூணு நட்சத்திரம் இருக்கும். மூணு நட்சத்திரம் இருக்கும். அந்த மூணு நட்சத்திரத்துல இப்போ அசுவினி நட்சத்திர மேச காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேசம், மேச லக்கணமாக எடுத்து பேசலாம். தனிப்பட்ட நபரோட லக்கணத்துக்கு சரசிரம் உபயத்தை பேசலாம். தனிப்பட்ட ராசிக்கு ஒரு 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 நபரோட ராசிக்கு சரசிரம் எடுத்து உபயம் பேசலாம். சொல்கிறேன். மேச இப்போ காலப்புருஷன் ஒன்றாம் இடம் நம்ம எடுத்து சொன்னால் மற்றவங்களுக்கு புரியும், ம மக்களுக்கும் புரியும். காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடாது மேஷம். மேஷ லக்கணமாக மேச ராசியை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மேச ராசிங்கிறது வந்து சரராசி. என்னங்க சரராசி, ஒற்றை ராசி, ஆண் ராசி, நெருப்பு ராசி அப்படி சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம், கிருத்திகை ஒரு பாதம் இருக்கும். இப்போ இந்த நாலு பாதத்துக்குமே விளக்கு இருக்குதுங்க. நாலு பாதம், நாலு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நாலு பாதம் அப்படின்னாலே என்னங்க அதுக்கு விளக்கு இருக்குது. அப்போ நாலு பாதம், இப்போ அஸ்வினி வச்சு பேசுங்க, நாலு பாதம் இருக்குது அஸ்வினி நட்சத்திரத்தில், நாலு பாதமும் அங்கே தான் இருக்குது. இப்போ கிருத்திக்கு ஒரு பாதம் தான் மேசத்தில் இருக்கும், மூணு பாதம் வந்து ரிஷபத்துக்கு வந்துடும். அப்போ அந்த நாலு பாதம் அது அந்த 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 பாதம் அதனுடைய பவர் என்னென்னா நெருப்பு, நிலம், என்னங்க காற்று. அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த தத்துவத்தை அடக்கத்தில் அந்த நாலு பாதமும் இருக்குது. அப்போ ஒரு கிரகம் நாலு பாதத்தில் அசுனியில் நாலு பாதத்தில் இருக்கலாம், பரணி நாலு பாதத்தில் இருக்கலாம், கிருத்தி ஒரு பாதத்தில் இருக்கலாம். அப்போ சரம் சிரம் உபயத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துது, அது என்ன பவராக இருக்கும் அப்படின்னா சரராசிக்காரங்க யாராருமே ஸ்பீடாக இருப்பாங்க, அவசரப்படுவாங்க, எதையும் உடனே அடையணும்னு ஆசைப்படுவாங்க. எதாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒன்று மேலே இலக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்க அடைஞ்சே தீருவாங்க. சரராசி வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமான் எதையும் ஒரு அந்த ஒரு அந்த ராஜகனி அதுக்காக எவ்வளோ ஒரு அதாவது பகை வந்துச்சு தெரியுங்களா, அதே மாதிரி தான். அப்போ அந்த சரராசியில் யார் பிறந்தாலும் சரம் சிரம் உபயத்துக்கு நான் தெளிவாக ஒரு ஒரு ரா ஒரு ஒரு சரம் சிரம் உபயத்துக்கு தனித்தனியாக உங்களுக்கு நான் விளக்க சொன்னால் உங்களுக்கு நான் புரியும். அப்போ மேச லக்கணம் மேச ராசி கணக்கெடுத்தாலும் சரராசி, அப்போ அவங்க வந்து ஸ்பீடாக இருப்பாங்க, நெருப்பு ராசி, உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஹீட்டாக இருக்கும், அவசரப்படுவாங்க, எதையுமே அவசரப்படுவாங்க. இப்போ சரத்துக்கு மூணாம் இடம் மிதுனம் வருதா, மொபைல் உடனே வாங்கணும்பாங்க, நகை உடனே வாங்கணும்பாங்க, இன்டர்நெட்டை தகவல் தொடர் உடனே அவங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா மூணாம் இடம் காற்று ராசியா, தகவல் தொடரா, அப்போ அந்த மாதிரி ஒரு ஆற்றல் உள்ளவங்க தான் சரராசிக்காரங்க. சரங்கிறத வந்து ஸ்பீடு, எதையும் வந்து டக்கு டக்குன்னு முடிக்கணும்னு நினைப்பாங்க. முடிக்கணும், அதை நல்லதோ கெட்டதோ, நமக்கு நன்மையோ தீமையோ தெரியாது, அதை உடனே அதை அந்த இலக்கில் மூவ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். சரராசிக்காரங்க நெருப்பு ராசி, ஸ்பீடு, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அந்த சரராசியில் ஒரு கிரகம், சரராசி சரராசியில் இப்போ எப்படிங்க, சரராசியில் ஒம்பது பாதம் இருக்குது. அப்போ அஸ்வினிலேயோ பரணியிலையோ கிருத்தியிலையோ ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துதுன்னு வச்சுங்க. காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேசம், சித்திரை மாதம், அங்கிருந்து ஒரு திசை நடத்தும் போது எவ்வளோ பவராக இருக்கும் தெரியுங்களா? அப்போ உங்களுக்கு காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடமாக வச்சு பேசினாலும் அது இருக்கட்டும், உங்கள் தனிப்பட்ட நபரோட சாதகத்தில் லக்கண ராசி எடுத்து அதை கம்பல் பண்ணி பேசுனீங்கனாலும் ஒரே மாதிரி தான் வரும், மாற்றம் வராது. நீங்கள் உங்கள் ராசி ஒரு திசை புத்தி உங்களுக்கு ஓடுது, உங்கள் லக்கணத்திலேருந்து நீங்கள் அந்த திசை புத்தி கணக்கெடுத்து பலன் சொல்லுவீங்க. அதே காலப்புருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேசத்திலிருந்து நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா அது பலிக்கும், அது ஜெயிக்கும். நான் நிறைய சாதகம் பார்த்துருக்கோம் அல்லவா? வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் வந்த வாடிக்கையாளர்கிட்ட கேட்போம், அவங்க ஒரு லக்கணம் ஒரு லக்கணமாக இருக்கும், இந்த லக்கணத்துக்கு இந்த திசை புத்தி இந்த பையனுக்கு இப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு இப்படி போயிட்டுருக்குன்னு சொன்னால் ஆமாம் அப்படிம்பாங்க. நாங்கள் மனசுக்குள்ளே கணக்கெடுத்து காலபுருஷனுக்கு எத்தனை மேடம் வருது, அந்த காலபுருஷனுக்கு அந்த திசை புத்தி எத்தனை மேடம் வருது, அதையும் நாங்கள் கணக்கெடுத்து அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொன்னோம், அவ்வளோ ஆமாங்க கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு தனிப்பட்ட நபரோட லக்கணத்திலிருந்தும் திசை புத்தி என்ன போயிட்டுருக்குன்னு கணக்கெடுத்தாலும் வரும். காலபுருஷனுக்கு மேஷமாக கணக்கெடுத்து நம்ம பலன் சொன்னாலும் ஒன்றா வரும். அதே கோச்சாரத்தில் கிரகம் எங்கெங்கே போயிட்டுருக்கு, காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமா மேசமாக வைங்க, அவரோட லக்கணமாக வைங்க, லக்கணத்துக்கு அந்தந்த இந்த இடத்துல போகுது அப்படின்னு பலன் சொன்னால் பலன் வருங்க. மேற்றே அவ்வளோதாங்க, சூட்சுமமான வழி. சரம் சிரம் உபயம். இப்போ அதாவது கர்ணர், அதாவது நாலு மூல ராசி அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ உபயராசி நாலு மூல ராசி. அப்போ பாருங்கள், இதுலேருந்து நீங்கள் கணக்கெடுங்க, சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம்.
கணக்கு வரத்தான் செய்யும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. சரத்துக்கு ரெண்டு ஏழு பாதம் பாதகம் பதினொன்று மாரகம், சிரத்துக்கு ரெண்டு ஏழு பாதகம் ஒம்பது மாரகம், மாரகாதிபதியாக வருவாங்க. உபயத்துக்கு ஏழு பதினொன்று பாதகம் ஏழு மாரகம், மனைவியே மாரகாதிபதியாக வருவாங்க, நண்பர்களையே மா பாதகாதியாக வருவாங்க, மாரகாதிபதியாக வருவாங்க. இதுதாங்க சாதகம். சரம் சிரம் உபயம். இந்த சரம் சிர உபயத்தில் எந்தெந்த கிரகம் இருந்து என்னென்ன திசை ஓடுது, எந்த பாதத்திலிருந்து திசை ஓடுதுன்னு கணக்கெடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யாருன்னு யார் என்ன துல்லியமான பலன் சொல்லாங்க. இதுதாங்க சாதகம். இப்போ நான் சரத்துக்கு சொல்லிக்கிறேன், அடுத்து சிரத்துக்கு உபயத்துக்கு நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா நீங்கள் எல்லா உங்கள் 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 லக்கணம் உங்கள் ராசி சரமா சிரமா உபயமாக பார்த்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கங்க. பொது பலன் தான். என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஏன்னாங்க ஏன்னா மக்களுக்கு இது போய் சேரணும், மக்கள் புரிஞ்சுக்கணும், இந்த கலியுகத்தில் மக்கள் ஜெயிக்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்ட். அதை நீங்கள் புரிஞ்சு சரம் சிரம் உபயம், உங்கள் லக்கணம் சரத்தில் விழுந்திருக்கா, சரத்தில் விழுந்திருக்கா, சிரத்தில் விழுந்திருக்கா, உபயத்தில் விழுந்திருக்கா, எப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்களே பலன் எடுக்கலாம், நீங்கள் பலனே சொல்லலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவது என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. நீங்கள் சாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக நீங்கள் வந்து வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. டேட்டா பத்து டைம் பார்த்து சொன்னபடியே உங்களுடைய சாதகம் என்கிட்ட வந்துடும். நான் உங்களுக்கு நான் பலன் தெளிவாக சொல்லிடுறேன். வாழ்க வளமுடன்.